ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 3/5/2024 குரோதி வருடம் சித்திரை மாதம் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமையாகிய இன்றைய திதி தசமி. இரவு 8:36 பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் சதயம். இரவு 9:26 பின்பு பூரட்டாதி. நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. குளிகை காலம் காலை 7:30 9 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் திருவாதிரை புனர்பூஷம். சுப முகூர்த்த நாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 3, விதி எண் 7. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு கவனம் செலுத்த வேண்டிய நாள். அதாவது கண் காது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டிய நாளாகவும், மருத்துவ சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஓரளவு மனதை செலுத்த வேண்டிய நாளாகவும், பொதுவாகவே உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய நாளாகவும் இன்றைய நாள் ஆரம்பமாகுது. அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உறுதியான உள்ளம் உலகத்தையே வெல்லும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க விஸ்வரூப ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு மேன்மைகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது மென்மையான மேன்மைகளை உண்மையாக சந்திக்கக்கூடிய நன்மையான நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது. 4ஆம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால நாலா பக்கமும் நன்மைகள் பெருகக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். 10ஆம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய பக்குவங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அழகு என்பது அகத்தில் இருந்தால்தான் முகத்தில் தெரியும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க வீரராகவ பெருமானை வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு நலிந்த காலங்கள் விலகக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் எந்தெந்த விஷயத்தில் நலிந்து போனீங்களோ, எந்தெந்த விஷயம் நின்று போச்சோ, நின்று போன விஷயங்களில் வென்று காட்டக்கூடிய சூழல் உருவாகும். தெரிஞ்சோ தெரியாமலோ பிரிந்த ஒரு சில குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்களை சந்திக்கும். பஞ்சாயத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு கட்டுப்படாமல் உங்களுக்கு நீங்களே சுய புத்தியோடும் பய பக்தியோடும் நடந்து கொள்ளக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதையும் விட்டு விடாமல் கற்றுக்கொள்வதே நல்லது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க வேதகிரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு கௌரவம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது கடந்த காலங்களிலே இழந்த கௌரவம் திரும்ப கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால இழந்த செல்வங்களும் திரும்ப கிடைக்கும். அதே மாதிரி தொழில் ரீதியான வகையில் நலிந்த தொழில் கூட வளர்ந்து வரக்கூடிய பாக்கியங்களை சந்திக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நம்பிக்கை இருந்தால்தான் நன்மைகள் சொந்தமாகும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க நித்திய கல்யாண பெருமாளை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு வளர்ச்சிகள் பெருகக்கூடிய நாள். அதாவது தொழில் வகையில் வளர்ச்சி கிடைக்கக்கூடிய, குடும்பத்தில் மகிழ்ச்சி வந்து மிகுதியாகக்கூடிய, குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே குதூகலம் அதிகமாகக்கூடிய நல்லதொரு சூழல் நாள் முழுவதும் தென்படும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பணப்பற்று அதிகமானால் மனப்பித்து மிகுதியாகும் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க தேவி கருமாரி அம்மனை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு மதிப்பு பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த மதிப்பு, அதற்கும் மேலான சிறப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நீண்ட நாள் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். நிர்வாகத்தில் சிறப்பு பதவிகள் கிடைக்கக்கூடிய அல்லது பொறுப்பு பதவிகள் கிடைக்கக்கூடிய நன்மையான சூழல் நல்லபடியாகவே உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சேமிப்பே இல்லாத உழைப்பு பாதிப்பு என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க முண்டக கன்னியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவுகள் பெருகக்கூடிய நாள். அதாவது வரவும் செலவும் மிகுதியாகக்கூடிய நாளாக இருந்தால் கூட அதில் செலவுக்கு மீறிய வரவுகளை பார்க்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையப் போகுது. புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய, புதிய பூமி வாங்கக்கூடிய, புதிய சொத்து வாங்கக்கூடிய, புதிய வீடு வாங்கக்கூடிய ஆசைகள் எளிய வகையில் நிறைவேறக்கூடிய யதார்த்தமான சூழல்கள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நினைப்பது சரியாக இருந்தால் நடப்பதும் கிடைப்பதும் சரியானதாக அமையும் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க ஏகாம்பரேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு பண வரவு பெருகக்கூடிய நாள். அதாவது மன வாழ்க்கையில் பண வரவு கிடைக்கக்கூடிய, மன நிம்மதி கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. எழுத்தாளர் துறையில் உள்ளவர்களுக்கு, கற்பனை சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு, கவிதை சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய கற்பனையை விற்பனையாக்குவதில் மிகப்பெரிய வல்லமைகளும் வருமானங்களும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விடியல் என்பது கிழக்கில் அல்ல, நம் உழைப்பில் உள்ளது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க கந்த பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாள். அதாவது துன்பங்கள் எல்லாம் விலகக்கூடிய நாளாகவும், துளிர்விட்ட ஆசைகளை மனம் விட்டு பேசக்கூடிய நாளாகவும், சமுதாயத்தில் சந்தோஷமான வகையில் உயர்வுகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் யதார்த்தமில்லாத எதிர்பார்ப்புகள் ஏமாற்றுவதற்கு வழிவகுக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க பொன்னியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆதாயங்கள் பெருகக்கூடிய நாள். அதாவது அனுமானமே இல்லாமல் ஆதாயங்கள் பெருகக்கூடிய, அக்கம் பக்கத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை மிகுதியாகக்கூடிய, உங்களுடைய குடும்பத்திலே உங்களை பற்றிய சிந்தனை, உங்களை பற்றிய பெருமைகள் அதிகமாகக்கூடிய சூழல்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முன் யோசனையை கடைபிடிப்பதோடு முன் கோபத்திற்கு தடை விதிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க ஜெகநாத பெருமாளை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு விமான பயணம் அமையக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் எதிர்பார்த்த எவ்வளவோ காலங்களில் எவ்வளவோ கஷ்டத்தில் எவ்வளவோ முயற்சியில் தேவையில்லாமல் அவமானப்பட்ட உங்களுக்கு மிகப்பெரிய வெகுமானத்தோடு விமான பயணம் அமையக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். வெளிநாட்டு பயணத்தில் உள்ளவர்களுக்கு வெகுமதிகள் மிகுதியாகும். விமான பணிப்பெண்ணா உள்ளவர்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தவறே செய்யாத மனிதன் இல்லை, தவறை திருத்தி கொள்ளாதவன் மனிதனே இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க வெங்காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய நாள். அதாவது கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையோடு சேர்ந்து அதாவது மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக ஒற்றுமையான திட்டங்கள் நிறைவேற்றப்படும் அல்லது திட்டங்கள் தீட்டப்படும். குடும்பத்தில் தேவையே இல்லாத வாக்குவாதங்கள் விலகும். நீண்ட நாள் மருத்துவ தொல்லையிலிருந்து நிவர்த்திகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அறிவை விட தைரியம்தான் அளவற்ற காரியங்களை சாதிக்கும் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனராசியை சேர்ந்தவங்க நந்தீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam டாக்டர் K. Ram.